அன்னவயல் புதுவை ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே மூன்றாவது பாடல் ஓங்கி உலகளந்த என்று ஆரம்பிக்கிறது. எப்பொழுதுமே நம் வீட்டிலே நீங்காத செல்வம் நிறைந்து விளங்க இந்த பாடலை மங்களகரமாக தினமே சேவிப்பது மிகவும் உத்தமம். ஓங்கி உயர்ந்து உத்தமன் என்றால் சிறந்தவன், திங்கள் என்றால் மாதம். மாவலியிடம் வாமனனாய் மூன்றடி மண் கேட்டு பெற்ற அளவில் திருவிக்கிரமனாக உயர்ந்த உத்தமனான திருமாலின் திருநாமங்களை பாடி பரவி இந்த பாவை நோன்பு நோற்று நீராடினால் நாடெல்லாம் மாதம் 3 மழை பொழியுமாம், நெற்பயிர்கள் ஓங்கி வளருமாம். விளைந்த அந்த செந்நெற்பயிர்களின் ஊடே கிடக்கின்ற நீரில் கயல் மீன்கள் துள்ளி துள்ளி விளையாடுமாம். பூத்துள்ள குவளை மலர்களிலே அழகிய வண்டுகள் உறங்கி மகிழுமாம். நீர் வளத்தால் நிலவளம், நிலவளத்தால் பயிர் வளம், பயிர் வளத்தால் செல்வ வளம். அதாவது வள்ளல் தன்மையுடைய பெரும் பசுக்கூட்டங்கள் எங்கும் நிறைந்திருக்குமாம். மடி தாங்காத பால்வளம் உள்ள அவற்றில் காம்பை பற்றி கறக்க குடங்குடமாக பாலை பொழிந்து கொண்டே இருக்குமாம் பசுக்கள். இவ்வளவு செல்வச் செழிப்பு என்றுமே நீங்காது நிலைத்திருக்க வேண்டும் என்று பாடுகிறாள் ஆண்டாள். இந்த நோன்பின் பொதுப்பயனாக கூறி நாடெங்கும் வாழ ஆசி கூறும் பாசுரம். இரண்டாவது திருப்பாவை பாசுரத்திலே எப்படி எப்படியெல்லாம் நாம் நடந்து கொண்டுவோம் என்று சொல்லிவிட்டு, மூன்றாவது பாசுரத்திலேயே இந்த பாவை நோன்பினால் கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் செல்வச் செழிப்புகளையும் ஒரு வெற்றி முழக்கமாகவே சொல்கிறாள் ஆண்டாள். ஓங்கி உலகளந்த உத்தமன், திருப்பாவையிலே வாமனாவதாரம் பேசப்படுகின்ற பாடல் இது. உலகெல்லாம் தனதே என்று கர்வம் கொண்டான் மாவலி. அவன் கர்வத்தை அடக்க குள்ள வடிவம் வந்தான் ஸ்ரீஹரி. பயந்தவரும் இகழ் குரலன் என்பார் கம்பர். எவன் மார்பில் செல்வங்களின் தலைவி உரைகிறாளோ அவனே தானம் வாங்கச் சென்றானே. தானம் வாங்கச் செல்வதென்றால் எத்தனை பெரியவரும் கூனி குறுகித்தானே போக வேண்டும். அதற்கு ஒரு பாடல் உண்டு. பல்லெல்லாம் தெரிய காட்டி, பருவரல் முகத்தில் கூட்டி, சொல்லெல்லாம் சொல்லி நாட்டி, துணைக்கரம் விரித்து நீட்டி, மல்லெல்லாம் அகல ஓட்டி, மானம் என்பதனை வீட்டி, இல்லெல்லாம் இரத்தல் அந்தோ இழிவிழி வெந்த ஞான்றும் என்பார் குச்சேலோபாக்கியான ஆசிரியர் எழுதுகிறார். அந்த மாதிரி குசேலன் கூனி குறுகி கொண்டு துவாரகா நாயகனை பார்க்க சென்ற கதையை சொல்கிறார்கள். அந்த இழிந்த தொழிலை செய்தான் இறைவன். வழங்கி வழங்கி உயர்ந்த அவன் கை மாவலி முன்னே மூவடி மண் தா என்று இறங்கி நின்று ஏந்தியதாம்.
என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடி மண் மன்னா தருகென்று வாய் திறப்ப என்று பேசுவார் திருமங்கையாழ்வார். தந்தான் மாவலி. ஓரடியால் பூமி, மற்ற அடியால் வானம், மூன்றாவது அடிக்கு இடமில்லாமல் போய்விட்டது. மாவலியின் தலையிலே தன்னுடைய சிரசை வைத்தான் திருமால். உலகளந்தான். இந்த உலகில் அவன் திருவடிப்படாத பொருளில்லை, இடமில்லை. தனது திருவடி சம்பந்தம் அனைவருக்கும் கிடைக்கும்படி செய்தான். விண் சென்ற திருவடிக்கு திருமஞ்சனம் செய்தானாம் பிரம்மன். அதுவே கங்கையாக பிரவாகம் படுத்து வந்தது. விஷ்ணு பாதோதகம் சுபம் என்று இன்னும் சொல்வார்கள் பெரியவர்கள். உத்தமன் உத்தமன் என்கிற வார்த்தையை ஆண்டாள் உபயோகப்படுத்துகிறாள். அவன் தனக்காக வந்து தானம் கேட்கவில்லை, உலகக்ஷேமத்துக்காக தன்னுடைய வாயை திறந்து தன்னையே தாழ்த்தி கொண்டு அந்த உலகளந்தவன் தானம் வந்து கேட்டான். அதற்காக அவன் உத்தமன். உலகத்திலே மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு வகை அதமன். அவர்கள் என்னவென்றால் எப்பொழுதும் தான் தன்னலம், அவர்களுடைய தன்னலம்தான் அவர்களுக்கு பெரிது. தாம் வாழ்வதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். பொய் சொல்வார்கள், மற்றவர்களை வஞ்சிப்பார்கள், ஏமாற்றுவார்கள், பிறருக்கு தீங்கிழைக்க கொஞ்சமும் தயங்க மாட்டார்கள். அவர்களெல்லாம் அதமன் என்கிற குணத்தை கொண்டவர்கள். மத்தியமன் என்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அப்படியே தான் உண்டு தன் வேலை உண்டு என்று போய்கொண்டே இருப்பார்கள். பொது நன்மை, தொண்டு, சேவை என்று மற்றவர்களை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டார்கள். ஆனால் மற்றவர்களுக்கு கெடுதலும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஒரு மாதிரியான இரண்டாவது ரகம். உத்தமன் என்பவன் தன்னுடைய அழிவை பொருட்படுத்தாமல் பிறர் நலம் பேணுவார்கள். அவர்களைத்தான் உண்மையான தியாகிகள் என்று உலகம் போற்றுகிறது. அப்படி பெரியவர்களில் பெரியவன் சின்னவரிலும் சின்னவனாக வந்தானே, அவன்தான் உத்தமன் என்று போற்றப்படுகிறான். உத்தமன் பேர் மார்கழி நோன்பின் அங்கமாக அந்த உத்தமனான எம்பெருமானின் திருநாமங்களை பாடி வருவோம் என் பாடி வருகிறார்களாம் கோப்பியர்கள். அவன் உயர்ந்தவனா, அவன் நாமம் உயர்ந்ததா என்று கேள்வி வருகிறது. ஆனால் அவன் நாமமே உயர்ந்ததென்று வைணவ பெரியோர்கள் எல்லாம் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். கோவிந்தா என்கிற நாமம் ஆடை இழந்து மானமிழக்கப் போகும் தருணத்தில் அந்த திரௌபதிக்கு உதவி செய்யவில்லையா? அந்த கோவிந்த நாமம் அவளை காப்பாற்றியது. ராமநாமம் எத்தனை பேருக்கு உதவி செய்திருக்கிறது. ராமநாமம் ராமனை விட பெரியது என்று சொல்வார்கள். அந்த ராமநாமத்தையே உச்சரித்து கொண்டே தன்னுடைய வாழ்நாள் பூராவும் ராமனுக்கு சேவகம் செய்து கொண்டே வந்தான் அனுமன், அஞ்சனை பெற்ற புதல்வன். உத்தமன் பேர் பாடி அவனுக்கு 1000 நாமங்கள் இருக்கின்றன.
நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று சொல்கிறார் திருமங்கையாழ்வார். உத்தமன் பேர் பாடி, அப்பேற்பட்ட அவனுடைய நாமங்களை பாடி, அவன் திருநாமம் வெறுமே சொன்னாலும் பயனுண்டுதான், இசையுடன் பாடினாலும் அதற்கு பயனுண்டு. அவனுக்கு இசை உகப்பு. முன்னல் யாழ் பயில் நூல் நரம்பின் முதிர் சுவையே பன்னலார் பயிலும் பரனே பவித்திரனே என்பார் நம்மாழ்வார் ஒரு இடத்தில். ஆடி ஆடி அகம் குழைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி என்பது திருவாய்மொழி. பாடும் பணியே பணியாய் அருள்வார் என்பார் ஆடும் பரிவேல் அணிசேலவன என்று பாடும் பொழுது அருணகிரியார் சொல்கிறார். திருப்பாவை வாயுள்ளோர் பாட காதுள்ளோர் கேட்க வேண்டிய பிரபந்தம். நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், சடங்குகளையெல்லாம் விடுத்து பாடியே நோற்றாளாம் ஆண்டாள் பாவை நோன்பை. தீங்கின்றி நாடெல்லாம், இந்த உலகமெல்லாம் தீங்கின்றி நன்றாக மழையை அனுபவிக்கும்படியாக இருக்க வேண்டும். மழை என்றால் காட்டாற்று வெள்ளமாகி ஊர்களையெல்லாம் அழித்து விடுகிறதா? அப்படியெல்லாம் இல்லாமல் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, அந்த மழை அளவாகவும் பெய்ய வேண்டும், மாதத்துக்கு மும்முறை பெய்ய வேண்டும், வழக்கமாகவும் இருக்க வேண்டும், அதில் தீங்கு இருக்கக்கூடாது. மாதம் 3 முறை பெய்ய வேண்டும். 9 நாள் வெயிலும் ஒரு நாள் மழையும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஓங்கு பெருஞ்சன்னல் பொறிவண்டு கண்படுப்ப, நீர் வளத்தால் நிலவளம் அங்கே உயர்ந்து நிற்கின்றனவாம் நெற்பயிர்கள். அதன் இடையே வாழை மீன்கள் துள்ளி துள்ளி ஓடுகின்றன. அந்த தண்ணீரிலே குவளை மலர்களிலே அழகிய வண்டுகள் தூங்குகின்றனவாம். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்களாம். வள்ளல் பெரும் பசுக்கள் என்று ஆண்டாள் சொல்கிறாள். கொழுகொழுவென்று வளர்ந்த பசுக்கள் மடி தாங்காத பால் அவ்விடத்தில் இருக்கின்றன. அந்த வள்ளல் தன்மை, வள்ளல் என்று சொல்லிவிட்டாள் ஆண்டாள். அப்படி கொட்டி தீர்த்து குடங்குடமாக பாலை கொட்டி தீர்த்து விடுகின்றனவாம். இந்த பசுக்கள் வள்ளல் பெரும் பசுக்கள் தான். காம்புகளை தொட்டால் பசுக்கள் குடங்குடமாக பாலை கறந்து கொண்டே இருக்குமாம். அதனால் வள்ளல் பசுக்கள் என்று புகழ்கிறாள் ஆண்டாள். நீங்காத செல்வம் நிறைந்து நீங்காமல் நிலைத்திருக்க வேண்டும் என்று அந்த வாய் குளிர மனம் குளிர வாழ்த்தி நம்மை அருள்கிறாள் ஆண்டாள். நாம் சொல்லி சொல்லி மகிழ வேண்டிய பாடல் இது. மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும் இடத்திலெல்லாம் பாடலாம் இந்த பாட்டை. அருமையான பாட்டு, பக்திக்கே உகந்த ஆரபி ராகத்தில் இந்த பாட்டை சங்கீத வடிவில் கேட்டு மகிழ்வோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த.